T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் ஜும்ரா டிராவல்ஸ் குருநாகல. இது உங்களுக்கான அரிய சந்தர்ப்பம். சவுதி, குவைத், ஓமான் போன்ற நாடுகளின் வீட்டு பணிப்பெண், வீட்டு சமையல் பெண், சுத்தம் செய்பவர், பராமரிப்பவர் போன்ற வேலை வாய்ப்புகள் பல. மேலும் ஆண்களுக்கான வீட்டு வேலைக்காரர், வீட்டு ஓட்டுநர்கள் போன்ற வேலை வாய்ப்புகளும் பல. மேலதிக விவரங்களுக்கு ஜும்ரா டிராவல்ஸ் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், கண்டி வீதி, குருநாகல. பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு நான்கு ஏழு பூஜ்ஜியம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மீண்டும் ஒரு முறை Tns media வலையமைப்பின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த முறை முதலாவது தடவையாக நாம் குழந்தை பேரின்மையும் இன்றைய சமுதாயமும் என்ற தலைப்பிலே பொதுவான ஒரு சில விடயங்கள் பற்றி அலசி ஆராய்ந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று இந்த குழந்தை பேரின்மையிலே ஆண்கள் எவ்வாறு பங்கு வகிக்கின்றார்கள், எந்தெந்த காரணங்களால் ஆண்களுக்கு இந்த பிரச்சனை உருவாகின்றது அல்லது இந்த பிரச்சனை உருவாகின்றதற்கான காரணங்கள் என்ன என்பது பற்றி ஒரு சில விடயங்களை இன்று நாம் ஆராய்வோம். அந்த வகையிலே நாம் கடந்த நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டதை போன்று இந்த குழந்தை பேரின்மையில் முப்பது வீதமான பங்களிப்பு, அதாவது குழந்தை பேரின்மையிலே முப்பது வீதமான பிரச்சனை இருப்பதற்கு ஆண்கள் ஒரு காரணமாக அமைகின்றார்கள். பொதுவாக ஆண்களை பொறுத்தவரையிலே ஏற்கனவே கூறி குறிப்பிட்டதை போல திருமணமாகி ஒரு வருடம் அல்லது ஒரு வருடத்துக்கு மேலாக குழந்தை பேரின்மையால் தவிக்கிறார்கள் என்கின்ற பொழுதுதான் வைத்தியர்களை நாட வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகின்றது. அந்த வகையிலே பொதுவாக வரக்கூடியவர்கள் ஒருபோதும் தனக்கு பிரச்சனை இருக்கின்றது அல்லது ஆணுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்ற ஒரு கம்ப்ளைனோடு யாரும் வருவதில்லை. வரக்கூடியவர்கள் பொதுவாக சொல்லக்கூடிய விடயம் அல்லது விரல் நீட்டக்கூடியவர்கள் வந்து பெண்கள் தான். ஒரு மிகவும் குறுகிய சதவீதமானவர்களே டாக்டர் எஸ்எஃப்ஏ எடுத்து பார்த்தால் இந்த பிரச்சனை இருக்கின்றது, அளவு குறைவாக இருக்கின்றது அல்லது குவாலிட்டி குறைவாக இருக்கின்றது என்ற ஒரு விளக்கத்தோடு அந்த ரிப்போர்ட்டோடு வர வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வகையிலே பொதுவாக இந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் வரக்கூடியவர்களுக்கு தேவையான, அதாவது பெண்களுக்கு தேவையான பரிசோதனைகளை மேற்கொண்டு விட்டு கட்டாயமாக நாம் அடுத்த பக்கத்தையும், அதாவது ஜோடியாக வரக்கூடியவர்கள் கட்டாயம் பெண்ணுக்கு பிரச்சனை இருந்தால் கட்டாயம் நாம் ஆண்களையும் பரிசோதிப்போம். அந்த வகையிலே நாம் பரிசோதனைக்கு செல்லும் செல்லும் பொழுதுதான் ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்கின்றது என்ற விடயம் தென்படுகின்றது. எனவே இது நாம் எஸ்எஃப்ஏ, அதாவது செமினல் ஃப்ளூயிட் அனலைசிஸ் என்று சொல்லுவோம். அதாவது விந்தணு பரிசோதனையின் மூலமாகத்தான் ஆரம்ப கட்டமாக நாம் ஆண்களுக்கு பிரச்சனை இருக்கின்றதா இல்லையா என்ற விடயத்தை நாம் ஆராய்வோம். அதிலே எஸ்எஃப்ஏ எடுத்துக்கொண்டால் நாம் எஸ்எஃப்ஏயிலே, அதாவது செமினல் ஃப்ளூயிட் அனலைசிஸிலே மூன்று விடயங்களை பிரதானமாக நாம் கவனத்தில் கொள்ளுவோம். அதாவது கவுண்ட் எவ்வாறு இருக்கின்றது, உயிரணுக்களின் எண்ணிக்கை எவ்வாறு இருக்கின்றது, உயிரணுக்களின் அமைப்பு எவ்வாறு இருக்கின்றது என்ற மூன்று விடயங்களைத்தான் நாம் பார்ப்போம். இந்த மூன்று விடயங்களில் ஏதேனும் ஒரு விடயத்தில் அல்லது மூன்றிலுமோ அல்லது மொத்தமாக சிக்கல்கள் ஏற்படும் இடத்துத்தான் நாம் மேலதிக பரிசோதனைகள் மேலதிக விடயங்களுக்கு செல்வோம். இதிலே ஆரம்ப கட்டமாக நாம் எண்ணிக்கையில் பிரச்சனை இருக்கும் என்ற சிக்கல் வருமாக இருந்தால் நாம் அதற்கு சொல்வது ஒலிகோஸ்பெர்மியா என்று, அதாவது குறைவு இருந்தால், ஸ்பெர்ம் கவுண்டிலே குறைவு இருந்தால் ஒலிகோஸ்பெர்மியா என்று சொல்வோம். அல்லது ஸ்பெர்ம் கவுண்டே இல்லை என்று வைத்துக் கொண்டால், இல்லை என்று சொன்னால், அதாவது மொத்த ரிப்போர்ட் எடுத்தாலும் எல்லாமே ஜீரோ என்ற ஒரு நிலைமை இருக்குமா இருந்தால் அதை நாம் ஏசுஸ்பெர்மியா என்று சொல்லுவோம். உண்மையிலே ஏசுஸ்பெர்மியா கண்டிஷன் மிகவும் அரிதாக இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷனாக இருந்தாலும் தற்காலத்திலே இது அதிகரித்து கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப ஏசுஸ்பெர்மியா கண்டிஷனை எடுத்துக்கொண்டால் இது நாம் இரண்டு வகையாக பிரித்துக் கொள்ளலாம். அதாவது கன்ஜெனிட்டல் அல்லது அக்வயர்ட். கன்ஜெனிட்டல் என்கின்ற பொழுது பிறப்பிலிருந்தே நிறமூர்த்தத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் போன்ற சில காரணங்களால் பிறப்பிலிருந்தே இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அவ்வாறு பிறப்பிலிருந்தே பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை நாம் பரிசோதனை செய்ய வேண்டுமா இருந்தால் அதற்குரிய வேறு வேறு பரிசோதனைகள் இருக்கின்றன. அது பற்றி நாம் அந்த பரிசோதனைகளை மேற்கொள்வதன் மூலமாக எமக்கு கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட். கன்ஜெனிட்டலை ஒரு நாம் ஒரு பக்கம் எடுத்து வைத்தால் அடுத்தது அக்வயர்ட். அக்வயர்ட் என்கின்ற பொழுது இது பிறப்பில் உள்ள பிரச்சனை அல்ல, எமது அன்றாட நடவடிக்கைகள் மூலமாகவோ அல்லது நாம் ஏற்கனவே ஏதாவது ஒரு சிகிச்சைக்காக அல்லது ஏதாவது ஒரு நோய் நிலைமைக்காக சத்திர சிகிச்சை மேற்கொண்டிருந்தால் அல்லது ஏதாவது ஒரு விபத்தின் காரணமாக அந்த விபத்துக்கு விபத்தினால் ஏற்பட்ட சைடு எஃபெக்டாக, அட்வர்ஸ் எஃபெக்டாக ஏதேனும் பாதிப்புகள் குறிப்பிட்ட அந்த இடங்களில் ஏற்பட்டிருந்தால் ஏசுஸ்பெர்மியா ஒரு கண்டிஷன் ஏற்படலாம். இதை நாம் அக்வயர்டு என்று குறிப்பிடுவோம். அப்ப இவர்களிடத்தில் நார்மலா நாம் இவர்கள ஹிஸ்டரி எடுக்கும் பொழுது இது கன்ஜெனிட்டலா அக்வயர்டா அக்வயர்டா என்பதை எம்மால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதை பற்றி நீண்ட தகவல்கள் இருக்கின்றன. இது எவ்வாறு இவ்வாறான செயற்பாடுகள் பற்றி நாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். இரண்டாவது விஷயம் நாம் எஸ்எஃப்ஏல பார்க்கக்கூடிய விடயம் தான், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று ஒலிகோஸ்பெர்மியா, அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்கும். இதுக்கும் பல பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. நிறமுறுத்தத்தில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள், எமது உணவு ஆஹ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எமது நடத்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போன்று நாம் வாழக்கூடிய சூழல் அல்லது எமது தொழில் சூழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எமது தூக்கம், மது பாவனை, போதைப் பொருள் பாவனை போன்ற விடயங்கள் காணப்படுகின்றன. அடுத்த எஸ்எஃப்ஏல நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் கவுண்ட் ஒரு சிலாக்களுக்கு சரியாக இருக்கும். அதாவது நாம் உதாரணமாக நாம் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம் தான், ஒரு மில்லி லிட்டரிலே இருபது மில்லியனை விட விந்தணுக்கள் காணப்பட வேண்டும். இப்ப இது எஸ்எஃப்ஏ எடுத்துக்கொண்டால் ஒரு சில ஆண்களுக்கு கவுண்டில் பிரச்சனை இருக்காது, ஆனால் உயிரணுக்களின் எண்ணிக்கையில் பிரச்சனை காணப்படும். இதனை நாம் அஸ்தனோஸ்பெர்மியா என்று குறிப்பிடுவோம். அதாவது உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கும். நாம் இந்த உயிரணுக்களை எடுக்கும் பொழுது இதை நாம் பிரித்துக் கொள்வோம். ரேபிட் ப்ரோக்ரசிவ் அல்லது ஆக்டிவ் ப்ரோக்ரசிவ் அல்லது ஸ்லகிஷ், ஸ்லோ, நன்மோட்டைல், இம்மோட்டைல் என பல பிரிவுகளாக பல்வேறுபட்ட அந்த கணிப்பு முறைகளின் அடிப்படையிலே பிரித்துக் கொள்வார்கள். இதிலே உயிரணுக்கள் எண்ணிக்கை, அதாவது ஆக்டிவ் மோட்டிலிட்டி ரேட் குறைவாக இருந்தால்தான் நாம் அதனை குறிப்பிடுவது எஸ்தனோஸ்பெர்மியா என்று சொல்லி. இந்த எஸ்தனோஸ்பெர்மியாவுக்கும் நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போன்று டெய்லி ரூட்டீன்ல உள்ள பிரச்சனைகள், அதாவது போதைப் பொருள் பாவனை, மது பாவனை, சாப்பாட்டில் உள்ள பிரச்சனைகள், அதாவது கூடுதலா இன்றைய காலகட்டத்திலே நாம் காணக்கூடிய ஒரு விடயம் தான் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு அநேகமானவர்கள் எடிக்ட் ஆகி கொண்டிருக்கின்றார்கள். இது பற்றி மேலதிக தகவல்களை நாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே பார்ப்போம். இன்று நாம் எஸ்எஃப்ஏயிலே நாம் எந்தெந்த விடயங்களை கருத்தில் கொள்ளப் போகின்றோம், அதில் எந்தெந்த நோய் காரணிகளை எம்மால் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற விடயத்தை தான் பார்க்க போகின்றோம். அந்த வகையிலே அடுத்தது நாம் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் தான் மோபலஜி மோஃபாலஜி என்று குறிப்பிடுவது, அதாவது அமைப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அதாவது ஒரு விந்தணுவை எடுத்துக்கொண்டால் சாதாரணமாக தலை கழுத்தோட நீண்ட வால் இருக்கக்கூடியதாக இருப்பதுதான் அமைப்பு என்று நாம் குறிப்பிடுவோம். நார்மலான அமைப்பு அல்லது நார்மல் ஃபார்ம் என்று குறிப்பிடுவோம். அதிலே நார்மல் ஃபார்ம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அதனை நாம் டெரட்டோஸ்பெர்மியா என்று குறிப்பிடுவோம். இந்த டெரட்டோஸ்பெர்மியாவுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஸோ இவ்வாறான பிரதானமான காரணங்களை வைத்துக் கொண்டு, அதாவது எஸ்எஃப்ஏ எடுத்துக்கொண்டால் அந்த எஸ்எஃப்ஏல இந்த மூன்று பிரதானமான காரணங்களை வைத்துக் கொண்டுதான் நான் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கணிப்பிடுவோம். எனவே இதிலே நாம் ஏசோஸ்பெர்மியா எவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஏற்படுகின்றது என்ற ஒரு சில விடயங்களை பார்த்தோம். அதே போன்று நாம் ஒலிகோஸ்பெர்மியா கண்டிஷனுக்குரிய ஒரு சில விடயங்களை பார்த்தோம். அஸ்தனோஸ்பெர்மியா, டெரட்டோஸ்பெர்மியாக்குரிய ஒரு சில விடயங்களை பார்த்தோம். இது பற்றி இதை எவ்வாறு கண்டுகொள்வது, இதை எவ்வாறு உறுதி செய்து கொள்வது, இதை எவ்வாறு நாம் எமது அன்றாட நடவடிக்கைகளின் மூலம் மெருகூட்டிக் கொள்வது போன்ற விடயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே பார்ப்போம்.